வணக்கம். அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். இன்னைக்கு பிளாக்ல பார்க்கக்கூடியது நம்ம கருப்பண்ணசாமியை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன இந்த கருப்பண்ணசாமியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய காவல் தெய்வம். காவல் தெய்வங்கிறதோட எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு சொல்லலாம். அவ்வளோ அளவுக்கு பவர்ஃபுல்லான சுவாமின்னா அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி தான். இந்த கருப்பண்ணசாமியோட சிறப்பை பத்தி நம்ம சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம கோயில்ல முக்கியமா இருக்கக்கூடிய தெய்வங்கள்ல இந்த கோட்டை கருப்பண்ணசாமிக்கு தனி உண்டு. கரெக்டா நம்ம கோயில்ல மொத்தம் 21 கருப்பண்ணசாமி, மொத்தம் எல்லா கருப்பண்ணசாமிகளும் சேர்த்தா 25 கருப்பண்ணசாமிகள் இருக்கும். அதுல என்னென்ன சாமிகள்னு சொல்றேன். கோட்டை 21 கருப்பு சாமிகள் இல்லாம இருக்கக்கூடியது கோட்டை, அந்த இருக்கக்கூடியது பெரிய கருப்பு, கீழே இருக்கக்கூடியது பாதாள கருப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாசல்ல பனைமரத்தடி கருப்பு. இப்படி 21 கருப்பண்ண சாமிகள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த 21 கருப்பண்ண சாமிகளுமே மனதார வேண்டி என்ன நினைச்சு இந்த இடத்துக்கு வரமோ அந்த வேண்டுதலை கண்டிப்பாக 100க்கு 100% நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி இங்க இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமிக்கு உண்டு. மலை போல எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனை துன்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய கருப்பண்ணசாமின்னு அடிக்கடி நான் வீடியோவில் பதிவு செஞ்சுக்கிட்டே வருவேன். அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவை நான் அது பதிவு பண்ணும்போது எனக்கு ஒரு ஆச்சரியங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த தெய்வங்கள் தான். நம்ம கோயிலில் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 120 சேனைகள்னு சொல்லக்கூடிய 120 தெய்வங்கள் இருக்குது. ஆனால் அந்த 120 தெய்வங்கள்ல எனக்கு பிடிச்சமானது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பக்தர்களுக்கும் மிக மிக பிடிச்சமான தெய்வம்னு சொல்லக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய தெய்வம் தான். இவரை ஃபுல்லாக வீடியோ அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் காட்டுப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர் காலில் கட்டியிருக்க சலங்கை போல இவருடைய மனசும் எப்பொழுதுமே சலசலப்பு இல்லாதது. அவர் காலில் அந்த சலங்கை கட்டியிருக்கிறதோடைய நோக்கம் என்னன்னா, நீ உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய சலசலப்பெல்லாம் என்னுடைய சலங்கையால நான் எடுத்துருவேண்டா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த புளிய மரம் சாதாரணமாக ஒரு சாமி வந்து பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த சாமி வந்து புளிய மரம், மரத்தடி, ஆலமரம், தென்னை மரம், இந்த மாதிரி ஒவ்வொரு மர வகையிலையுமே இங்கே இருக்கக்கூடிய சாமி வச்சு வழிபாடு செய்வோம். அந்த அளவுக்கு வேண்டியோர்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இருக்குது. மனமாற ஒவ்வொரு தெய்வத்தையும் என்னுடைய பக்தர்கள் வேண்டிங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாமியுமே இன்னொரு பயணம் நான் காட்டணுங்கிறதுக்காகவே வீடியோவில் நான் காட்டுறேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, சாமி இதில் உண்மையிலேயே சொல்லுங்கள், இதில் இருக்கக்கூடிய எழுதி கட்டுறதெல்லாம் கண்டிப்பாக பழிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. 100க்கு 100% இதில் என்னெல்லாம் எழுதி கட்டுறீங்களோ கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் அனைத்துமே கைகூடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வங்களில் முக்கியமான தெய்வம்னு சொல்லக்கூடியது நான் அடிக்கடி வீடியோவில் காட்டக்கூடியது இந்த கருப்பண்ணசாமி தான். இந்த கருப்பண்ணசாமி மாசி பெரியண்ண கருப்பு, பெரியசாமின்னு சொல்லுவாங்க, மாசி பெரிய கருப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருடையவர். இவர் நம்ம சொல்லவே வேண்டாம். சோனை சோனை கருப்பு, சேனை கருப்பு, இது எல்லாமே இவருடைய பேர் தான். இவருக்கும் இரண்டு பேர் உண்டு. இவர் மாயான கருப்பு, மயான கருப்பு, மாய கருப்புன்னு சொல்லுவாங்க. எல்லா கருப்பு சாமிக்குமே ஒரு பேர்கள் இருக்கும். சங்கிலி கருப்பத்தார், சங்கிலி கருப்பன் அப்படின்னு ரெண்டு பேர் உண்டு இவருக்கும். அங்கே இருக்கக்கூடியது வேட்டை கருப்பு. இப்படி பல கருப்புகள் இருக்குது. இந்த பல அத்தனை கருப்புகளுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கும் ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுதலை அடைவதற்காகவும் தான் இந்த கருப்பண்ண சாமிகள் இருக்குது. பக்தர்கள் அனைவருமே மனமாற வேண்டிங்க. வாழ்க்கை வளமுடன்.